Hi friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்ஸ் எல்லாருமே ஈஸியாக சேவ் பண்ணுற மாதிரி ஒரு 3 டிப் தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப் வந்து கேலண்டர் சேவிங்ஸு. கேலண்டரில் வந்து டெய்லி நம்ம எல்லாருமே தேதி பார்க்குற பழக்கம் இருக்கும். அன்னைக்கு என்ன தேதியோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1ஆம் தேதினா 1 ரூபா, 2ஆம் தேதினா 2 ரூபா, இது மாதிரி 30 நாளைக்கும் அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா 30ஆம் தேதி 30 ரூபாய் எடுத்து வைப்போம். இதே மாதிரி 30 நாளைக்கு அந்தந்த தேதிக்குள்ள அமௌண்ட்டை நம்ம சேர்த்துக்கிட்டே வரும்போது நமக்கு ஒரு மாதத்துக்கு 465 ரூபா நம்மளால் சேர்க்க முடியும். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், என்னால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயுமே மந்த்லி கேலண்டர் இருக்கும். டெய்லியும் அந்த கேலண்டரில் நீங்கள் காசு சேர்க்கும் போது அந்த அமௌண்ட்டை நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சேர்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 45 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணி 500 ரூபாவாக பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு 500 ரூபாய்க்கு ஆர்டியாக போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நகை சீட்டு கூட போடலாம். இப்போல்லாம் சின்ன சின்ன கடைகளெல்லாம் 500 ரூபாய்க்கே நகைச்சீட்டுலாம் போடுறாங்க. ரெண்டாவது டிப் என்னென்னா, நம்ம டெய்லியும் கடைகளில் பால் பேக்கெட்ஸ் வாங்குவோம். ஒரு ஹாஃப் லிட்டர் மில்க் டெய்லியும் வாங்குறோம்னா அதோட ப்ரைஸ் வந்து 38 ரூபா சம்திங் வரும். அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி நீங்கள் ஒரு 50 ரூபா கொடுத்து பால் பேக்கெட் வாங்குறதா நினச்சிக்கோங்க. டெய்லியும் நம்ம பால் பேக்கெட்ஸ் வாங்கும் போது அதில் கிடைக்கிற சில்லற காசுகள் எல்லாம் ஒரு பாட்டில்லையோ அப்படி இல்லைன்னா ஒரு உண்டியல்லையோ போட்டு சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. வருஷம் 365 நாளும் நம்ம பால் பாக்கெட் வாங்குவோம். ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க கூட பால் பாக்கெட்டுக்காக 50 ரூபாய் ஒதுக்குறது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய விஷயமா படாது. ஒரு வருஷம் கழித்து உங்களோட சேவிங்ஸ்லாம் பார்க்கும்போது நீங்களே அசந்து போயிடுவீங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டிப்பாக மளிகை பொருள் வாங்குறதுக்காக மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்குவோம். நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுலேருந்து ஒரு சின்ன தொகையை எடுத்து ஒரு உண்டியலில் போட்டுட்டு நீங்கள் கடைக்கு போங்க. ஒரு 2000 ரூபாய் நம்ம கொண்டு போகிறோம்னா அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் வச்சு எடுத்து உண்டியலில் போட்டுட்டு போங்க. அப்போது இவ்வளோ தான் நம்மள்ட்ட காசு இருக்குது, இதுக்குள்ளே தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். இதில் மட்டும் இல்லை, இப்போ சிலிண்டர் இபி பில்லாம் பார்த்திங்கன்னா நம்ம 2 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் கட்டுவோம். இப்போது சிலிண்டர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 850 ரூபா. அதை வந்து நான் ஒரு மாதத்துக்கு 500 ரூபா, இன்னொரு மாதத்துக்கு 500 ரூபா, 2 மாதத்துக்காக பிரித்து தான் நான் பட்ஜெட்டில் போட்டு வைப்பேன். 2 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் சிலிண்டர் வாங்குவோம். அதுலேருந்து ஒரு 150 ரூபா என்னால் சேவ் பண்ண முடியும். கரண்ட்டு பில்லை பொறுத்த வரையும் என்னால் அதில் சேவ் பண்ண முடியலை. ஏன்னா சம்மர் டைமில் அதிகமாக வரும். இப்போ வின்டர் ரெயின் சீசன்னால் இப்போ கொஞ்சம் கம்மியாக வரும். இது மாதிரி நீங்கள் வீட்டு செலவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுறது மூலமாக ஒரு மாதம் 1000 ரூபாய் உங்களால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் சேஃபாக தீபாவளியை கொண்டாடுங்க. Thanks for வாட்சிங்.